அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறை வசனம். நீங்கள் தண்டிப்பதாக இருந்தால் நீங்கள் துன்புறுத்தப்பட்ட அளவுக்கு தண்டியுங்கள். நீங்கள் பொறுமையை கடைபிடித்தால் பொறுமையாளர்களுக்கு அதுவே சிறந்தது. திருக்குர்ஆன் அந்நஹல் பதினாறாவது அத்தியாயம் நூற்று இருபத்து ஆறாவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நமக்கு யாராவது தீங்கு செய்துவிட்டால் அதற்கு பழி தீர்க்கும் விதமாக அவர்களை தண்டித்தல் என்பது அரசாங்கத்தின் பொறுப்பில் உள்ளது. மாறாக நாமே அவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்து திரும்ப தாக்க முற்படக்கூடிய சூழ்நிலையில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இவ்வசனம் போதிக்கிறது. நமக்கு தொந்தரவு கொடுத்தவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்பதை நாமே கையில் எடுப்பதாக இருந்தால் அவர்களால் நாம் எந்த அளவிற்கு பாதிக்கப்பட்டோமோ அதே அளவிற்கு அவர்களை திரும்ப தாக்குவதன் மூலமாக தண்டனையை வழங்க வேண்டும். அதை விட்டுவிட்டு அவர் மீது உள்ள கோபத்தின் காரணமாக வரம்பு மீறிவிடக் கூடாது என்பது இவ்வசனத்தின் மூலம் அல்லாஹ் சொல்லக்கூடிய பாடம். அதையும் கடந்து நாம் அவர்களை பெருந்தன்மையோடு மன்னித்து விட்டுவிட்டோம் என்று சொன்னால் அது சிறந்தது என்பதை கொண்டு இவ்வசனத்தை அல்லாஹ் முடிக்கின்றான். இயன்றவரை மன்னித்து பழகுவோம், அல்லாஹுவின் அருளை பெறுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாம்.